வணக்கம். இன்றைய செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் சிக்கல்கள் எழுந்துள்ளதாக மொட்டு கட்சி தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை நீக்குவதாக சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள கார்டன் இல்லத்துக்கு சென்றார். இந்த சட்டத்தின்படி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட போக்குவரத்து வசதிகளும் அரசாங்கத்தின் மூலம் மீளப் பெறப்படும். கடந்த 2015ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் டொயோட்டா லேண்ட் ரோவர் ஆகிய வாகனங்கள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டன. இவ்வாறு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத கார் பழுது பார்ப்பதற்காக பல மாதங்களாக மாத்தறையில் உள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையத்துக்கு நிறுத்தப்பட்டுள்ளது. பழுது பார்ப்பு இன்னும் நிறைவடையவில்லை எனவும் வாகனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. லேண்ட் ரோவர் நேற்று தங்காலையிலிருந்து கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டதுடன் இன்று ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டு வாகனங்களும் இல்லாத நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் பயணிக்க ஒரு வாகனம் கூட இல்லை என மொட்டு கட்சியினர் குற்றம் சுமத்தி வருகின்றனர். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் போக்குவரத்துக்காக இரண்டு தனிப்பட்ட சாரதிகள் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த இரு நியமனங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணை கோரி முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் 8ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கடந்த அரசாங்கத்தின் போது விவசாய வேலைகளுக்காக இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்பியதாக கூறப்படும் முறைகேடு குறித்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த பிணை மனு இன்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பாக முன்னிலையான உதவி பணிப்பாளர் நாயகம் அனுசா சம்மந்த பெரும மனுவுக்கு எழுத்துப்பூர்வ ஆட்சேபனைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். மனுச நாணயக்கார சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாரிய பீரிஸ் இந்த ஆட்சேர்ப்பனைக்கு பதில்களை தாக்கல் செய்ய ஒரு திகதியை வழங்குமாறு நீதிமன்றத்தை கோரியிருந்தார். அடுத்த செவ்வாய்க்கிழமை எழுத்துப்பூர்வ அறிக்கையை தாக்கல் செய்யுமாறு ஜனாதிபதி சட்டத்தரணிக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நாவலி வடக்கு நாச்சிமார் வீதியில் உள்ள காணி ஒன்றிலிருந்து வெடிபொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
குறித்த காணியை உழுதபோது இந்த வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டன. இது குறித்து மானிப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மானிப்பாய் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து குறித்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் இன்று குறித்த வெடிபொருட்கள் அகற்றப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வடக்கு, கிழக்கு மற்றும் தென் பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் அண்மை காலத்தில் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தவறான தகவல்களின் அடிப்படையில் வாகனங்களை பதிவு செய்த சம்பவங்கள் தொடர்பாக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் குழுவுக்கு எதிராக விசாரணை தொடங்க உள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த சில வாரங்களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தவறான தகவல்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட 8 வாகனங்கள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. விசாரணைகளில் இந்த வாகனங்கள் சுங்கத்திலிருந்து மறைத்து நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டு பின்னர் பழைய வாகனங்களின் பதிவு எண்களின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பது தெரியவந்துள்ளது. சில வாகனங்களை பதிவு செய்வதற்கான தரவு அலுவலக நேரத்துக்கு பிறகு கணனிகளில் உள்ளிடப்பட்டதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் குழுவுக்கு இதற்கு உதவியதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பல அதிகாரிகளிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் மனித புதைகுழிகள் என சந்தேகிக்கப்படும் இடங்களில் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு போதுமான நிதி தமது அமைச்சரிடம் இருக்கின்றது என நிதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
மனித புதைகுழிக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழிக்கான நிதி முழுமையாக ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறியிருக்கின்றார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் அலுவலக மட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என அவர் தெரிவித்திருக்கின்றார். உரிய நடவடிக்கைகளை விரைவில் பூரணப்படுத்தி தேவையான நிதியை வழங்க நீதி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி விடயத்தில் எவ்வித சிக்கல்களும் இல்லை என்று நிதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார்.
தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மெய்ப்பாதுகாவலர் நெவில் வன்னியாராச்சி பாதுகாப்பு படைகளில் மோசடியாக பதவிகளை பெற்றிருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யோசித ராஜபக்சவுக்கு சட்டவிரோதமாக கடற்படையில் உயர் பதவிகள் வழங்கப்பட்டதை போல் நெவில் வன்னியாராச்சிக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ராஜபக்ச குடும்பத்துடன் நெருக்கமாக இருந்த பாதுகாப்பு படைகளில் சிலருக்கு இந்த முறையில் பதவி உயர்வு வழங்கப்பட்ட விதம் புலனாய்வு பத்திரிகையாளரின் கவனத்துக்கு வந்துள்ளதாக தெரியப்படுகின்றது. சட்டவிரோத சொத்து குவிப்பு குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி இம்மாதம் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளில் குறிப்பிட்டுள்ள வருமானத்தை விட அதிக வருமானம் மற்றும் சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களின் உரிமை இருப்பது தெரிய வந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் அறிக்கை சமர்ப்பித்த நிலையில் அவருக்கு மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்திருக்கின்றனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற துணைப்பொருளிலே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலிருந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி? இயற்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம். காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா? மயிலத்தமடு மாதவனையையும் தாரை வார்க்கும் நோக்கமா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளையும் போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர். அத்துடன் ஜனநாயக ரீதியாக மன்னாரில் காற்றாலை திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தியவரை போலீசார் தாக்கியமை, அச்சுறுத்தியமை என்பது வடக்கில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தலாகவே கருதுவதாகவும், ஆட்சிகள் மாறினாலும் அவர்களினால் முன்னெடுக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்வதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அங்கே சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு ஆளும் கட்சியே துணை போவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்.
இது தொடர்பாக வடமராட்சி கிழக்குக்கு நேற்று விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அனைத்து பகுதிகளிலும் இடம்பெறும் சட்டவிரோத தொழில்களை எவ்வாறு நிறுத்துவது என்பது எங்களுக்கு தெரியும். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் நட்பு ரீதியாக என்னுடன் பல விடயங்களை பகிர்ந்து கொண்டார். அதில் முக்கியமாக அவர் தெரிவித்த விடயம் என்னவென்றால், யூடியூபர் என்னை வைத்து பணம் சம்பாதிக்கின்றார்கள். இதனால் என்னை வைத்து பணம் சம்பாதிக்க நான் எவரையும் அனுமதிக்க மாட்டேன். ஆகவே நான் யூடியூப் செய்து நான் நல்ல வருமானத்தை பெற்றுக்கொள்கின்றேன். ஆகவே அர்ஜுனா ராமநாதனின் இலக்கு பணம் சம்பாதிப்பது. இன்று புலம்பெயர் மக்களை ஏமாற்றி அவர் 15 கோடி ரூபாவை சம்பாதித்திருக்கின்றார். ஆனால் இப்போது பணம் கொடுத்த புலம்பெயர் தேச மக்களும் கொடுக்காத மக்களும் அர்ஜுனாவை பற்றி உணர்ந்து விட்டார்கள். அதனால் அவர்களுடைய தொடர்பு இல்லாததால் தற்பொழுது அர்ஜுனா நாமலை வைத்து ஐஸ்லாந்து ஜனாதிபதி நாமலின் தலைமையின் கீழ் சுகாதார அமைச்சராக இருந்து கொண்டு எவ்வாறு பணம் சம்பாதிப்பது என்று கற்பனை காணுகின்றார். ஆகவே அர்ஜுனா ராமநாதனும் விரைவில் சிறை செல்ல நேரிடும். வெளிநாடு வாழ் உறவுகள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களையே கேவலப்படுத்தும் ஒருவர்தான் ராமநாதன் அர்ஜுனா. புலம்பெயர் உறவுகள் தங்களுடைய தாய்நாட்டை கட்டி எழுப்புவதற்காக ஏதோ ஒரு நம்பிக்கையில் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பெருந்தொகையான பணத்தை வழங்குகின்றார்கள்.
அந்த நேரம் வேலை கிடைத்தால் போதுமென்று இருந்தோம். ஆனால் தற்பொழுது சந்தோஷமாக இருப்பதாக தன்னிடம் அர்ச்சுனா எம்பி கூறியதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அவருக்கு இங்கு கட்சி காரியாலயம் என்று ஒன்று இல்லை, நாமலின் வீட்டில் இருப்பதாக நான் உணர்கின்றேன். இவ்வாறு ஊழலில் ஈடுபட்ட ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு வடமாகாண மக்கள் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று இளங்குமரன் எம்பி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு முடிவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம்.